தமிழ்நாட்டுக்கு ஒரு டிஜிபி இருக்கிறார், மிக திறமையான டிஜிபி. உட்கார்ந்த இடத்துல ஏசி அறையிலேயே எல்லாத்தையும் பார்ப்பார். சட்டம் ஒழுங்கை காப்பாத்திடுவாரு, கள்ளச்சாராயத்தை தடுத்துருவாரு, கற்பழிப்பை தடுத்துருவாரு, கொலை கொலை கற்பழிப்பு கொலையெல்லாம் தடுத்துருவாரு. ஏசி ரூம் மட்டும் வரமாட்டார். எதுக்கு நீ டிஜிபி? இந்த கள்ளக்குறிச்சியில இருபத்தி எழுபத்தி மூணு பேர் மரணம் அடைந்திருக்கிறார். உங்க முதலமைச்சர் தான் வர முடியாது, அவர் இன்னும் இந்த உலகத்துக்கே வரல, அவருக்கு இன்னும் கனவு தெரியல, அவருக்கு இன்னும் தெரியாம இருக்கிறாரு, கனவு தெரியாம இருக்கிறாரு, ஆட்சி அதிகார போதை இன்னும் தெரியாம இருக்கிறாரு உங்க முதலமைச்சர். ரைட்டு, உனக்கு என்ன வேலை? டிஜிபிக்கு என்ன வேலை? இந்த சங்கர் ஜிவாலுக்கு என்ன வேலை? சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதை விட இவருக்கு என்ன வேலை? எழுபத்தி மூன்று பேர் கள்ளக்குறிச்சியிலே விஷசாராயம் அருந்தி இறந்திருக்கிறார்கள். நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இங்கிருந்து இரண்டரை மணி நேரத்தில் வந்து வர வேண்டிய இடம். இன்று வரை அந்த மக்களை அந்த இடத்திலே வந்து இந்த டிஜிபி பார்த்திருக்கிறாரா? விசாரணை செய்திருக்கிறாரா? அப்ப எதற்கு நீ டிஜிபி? உதயநிதி ஸ்டாலினுக்கு சேவை செய்யறதுக்கு மட்டும்தான் நீ டிஜிபியா?